அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் எந்த விதமான வஜீஃபாக்களையோ திக்ருகளையோ நம்ம பார்க்க போகிறது கிடையாது. அல்லாஹ் படைத்த ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அல்லாஹ் படைத்த எல்லாமே சிறப்புக்குரியது தான், எல்லாமே வியக்கத்தக்கது தான். அதுலேயும் அல்லாஹ் தாலா மனிதனை அபூர்வமாக படைச்சிருக்கான். மனித உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பையும் அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்து அருமையாக படைச்சிருக்கான். அதுவும் மனித உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புமே வியக்கத்தக்கது தான். அதில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது மனித உடலில் இருக்கக்கூடிய இரண்டு கையில் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்முடைய உள்ளங்கையில் ஒரு மிகச்சிறந்த விஷயத்தை அல்லாஹ் செஞ்சுருக்கான். ஆனால் நம்மள பலருக்கும் இது தெரியாது. எந்த ஆராய்ச்சியாளர்களாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு அதிசயத்தை அல்லாஹ் இந்த உள்ளங்கையில் வச்சுருக்கான். அது என்ன அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே உள்ளங்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, இது போல 3 கோடுகள் இருக்கும். அந்த கோடுக்கு பின்னால் ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த கோடுகள் அரபி எழுத்தை ஒத்ததாக இருக்குது. அது என்ன எழுத்து அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நீங்கள் இடது கையில் பார்த்தீங்க அப்படின்னா 2 கோடும் இன்னொரு கோடும் இருக்கும். முதல் 2 கோடு எப்படி இருக்கும் அப்படின்னா முக்கோண வடிவத்தில் இருக்கும். அது எதை குறிக்குது அப்படின்னா அரபி எழுத்தில் 8 குறிக்குது. அடுத்தது ஒரு கோடு 1 குறிக்குது. அப்போது ரெண்டையும் சேர்த்தா 81. அடுத்தது வலது கையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பக்கத்துலேருந்து எண்ணணும். அப்போது ஃபஸ்ட்டு 1, ரெண்டாவது 8, ரெண்டையும் சேர்த்தா 18. 81ஐயும் 18ஐயும் கூட்டினீங்க அப்படின்னா 99 வரும். 99 எதை குறிக்குது? அல்லாஹ்வினுடைய பெயரை குறிக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளங்கையில் வச்சுருக்கான் பாருங்க. உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முதல் கையில் 81, இரண்டாவது கையில் 18, ரெண்டையும் கூட்டினா 99 அல்லாஹினுடைய பெயரை குறிக்குது. இதை பற்றி அல்லாஹ் தஆலா தன்னுடைய குரானில் அழகாக சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, இது குரான் என்பது அவர்களுக்கு தெளிவாக தெரியும் வரை பிரபஞ்சத்திலும் அவர்களிடத்திலும் நமது அத்தாட்சிகளை அவர்களுக்கு காண்பிப்போம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அதாவது இது உண்மை, இது குரானில் இருக்குது அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா நமக்கு பல அத்தாட்சிகள் வழியாக ஒவ்வொரு அதிசயங்களாக அல்லாஹ் தாலா நமக்கு காட்டிக்கொண்டே தான் இருப்பானா. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தாலா எப்படிப்பட்ட படைப்பாளனாக இருக்கிறான் பாருங்க. யாராலையும் எந்த ஆராய்ச்சியாலும் கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களை எல்லாத்தையும் திருக்குரான்ல சொல்லியிருக்கான். ஆனால் அதை ஆராய்ச்சி பண்ணியே இன்னும் முடிக்க முடியாமல் இருக்காங்க. அதை யாராலும் ஆராய்ச்சி பண்ணவும் முடியாது. ஏன்னா அல்லாஹ் தான் படைப்பவர்களில் மிகச்சிறந்தவன்.
அனைத்து படைப்பாளர்களுக்கும் மேலானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்த இந்த அற்புதமான உயிருக்கும் உடலுக்கும் இன்னும் உறவுகளுக்கும் மகிழ்ச்சிக்கும் சந்தோஷத்திற்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த அனைத்து விதமான நியமத்துக்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு நாம் அனைவரும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நன்றி செலுத்தக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் இரு உலகிலும் நம்ம வெற்றியாளராக அதிர்ஷ்டசாலியாக வாழ முடியும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.